அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து வழங்கும் ஐம்பெரும் விழாவிற்கு வருகை புரிந்த பேர் ஆளுமைகள் அத்துணை பேருக்கும் என் காலை வணக்கம். கவியரங்க தலைமையாக மிக அருமையாக பின்னூட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ரவீந்திரன் ஐயா அவர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்னிசை கலிவெண்பா. தலைப்பு: பாரதி ஓர் மெய்ப்பொருள். மண்ணிதில் பாரதியின் மாட்சி வரிகளே திண்ணிய நெஞ்சில் தெளித்த விதைகளாய் என்ன சிறப்பில் எழுந்தது விண்தொட எண்டிசையும் போற்றியே ஏற்று. பெற்ற தமிழ் தாயை பேணும் மகனாய் ஊற்றென சீர்களால் உணர்வும் சிலிர்க்கவே நூற்று கணக்கில் நுழைந்தயுன் பாட்டினால் போற்றி புகழும் புவி. நெஞ்சு பிளந்திடும் நீள்வேலின் கூர்மையாய் வெஞ்சமர் வென்று விரட்டினோம் வீணரை அஞ்சாது என்றுமே அந்நியனை ஓட்டிட துஞ்சாத நெஞ்சில் துணிவு. பெண்களும் ஆண்களும் ஒன்றெனவே என்னவே பண்பல செய்ததை பாரினில் ஏற்றினீர். பெண்களும் ஆண்களும் ஒன்றென என்னவே பண்பல செய்ததை பாரினில் ஏற்றினீர். கண்ணில் கனல் வர காட்ட வழியினை கண்டோம் உம்மால் களிப்பு. கண்ணில் கனல் வர காட்ட வழியினை கண்டோம் உம்மால் களிப்பு. பெண்களாகிய நாங்கள் அடிமை விலங்கதை அகற்ற அச்சமற்றே அடித்துரைக்க இன்றோ அணிதிரண்டோ முன்னாலே விடியலை மாந்தரும் வென்றெடுக்க சூத்திரம் தடியென எம் கையில் தந்து. சத்தியம் நிலைத்திட சாத்தியம் உண்டென நித்தமும் நிம்மதி நிற்கும் நியதியாய் எத்துணை துன்பமும் என்னிட வந்துமே சித்தனே நீர் என்றும் தீர்வு. எத்தனை துன்பமும் என்னிட வந்துமே சித்தனே நீர் என்றும் தீர்வு. வீழ்வேனோ நான் என்ற வீச்சின் வரிகளால் வீழ்ந்த இடியிலும் வெற்றிகொள் மேன்மையை வாழ்ந்த போது நீ விட்ட வாடிய மூச்சதும் வாழ்வினில் தந்ததும் வாக்கு. வீழ்வேனோ நான் என்ற வீச்சின் வரிகளால் வீழ்ந்த இடியிலும் வெற்றி கொள் மேன்மையை வாழ்ந்த போது நீ விட்ட வாடிய மூச்சதும் வாழ்வினில் தந்ததும் வாக்கு. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வணக்கம் அனைவருக்கும்.